கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நல்லதொரு புனித தினத்துல இங்க எந்தக்காக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது என்றால், என்னுடைய அண்ணன் சி ரவி என்பவர் கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பு அவருடைய இன்னைக்கு 40வது நினைவு நாள். இந்த 40வது நினைவு நாள்ல எனக்கு 49 வயது. என் அண்ணன் 9 வயது இருக்கும்போது எனக்கு 9 துர்மரணம் அடைந்தார், தற்கொலை செய்து கொண்டார். என் தந்தை சொன்ன சுடுச்சொற்களை தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டார். ஒரு தம்பியாக அண்ணனுக்கு என்னால் இன்னைக்குதான் அவருக்கு சாப்பாடு போட முடியுது. 40வது நினைவு நாள்ல தான் என்னுடைய சொந்த காசுல அன்பு சகோதரர் திரு மோகன் மூலமாக இந்த உணவை பரிமாறக்கூடிய பாக்கியத்தை அருள் பிரகாச வள்ளலாருடைய ஒளி தேகமாக மறைந்த இந்த நாள்ல நான் போடுறேன். இதை செய்வதற்கு முன்பாக ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டது, மயக்கம் போட்டு விழுந்துட்டார். சாதாரணமா இந்த உணவு செய்யல. ஏன்னா இந்த உணவு உங்களுக்கு கொடுப்பதற்காக அவர் நிறைய முயற்சிகள் எடுக்கிறார். யாருமே ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்றார் வள்ளல் பெருமான். ஒரு ஜீவன் வாழ்க்கையிலே நல்ல நிலையில அடைந்து மேல்நிலையிலே மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய ஒரு பேரை பெறக்கூடிய வேண்டும் என்றால் அதற்கு தொடக்கம் ஜீவகாருண்யம். சாப்பாடு போடணும், பசிப்பினி ஆற்றணும். சாப்பாடு சாப்பிட்ட பிறப்பு தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம தேகம் கெட்டு போயிடும். அப்ப இவரு பெருமானாரை நினைத்து இந்த அருமையான நல்ல நாள்ல உங்களுக்கு இந்த அரு விருந்தை வள்ளலார் பெருவருடைய கருணையினால இங்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்து கொண்ட இந்த உணவை நீங்க எல்லாம் சாப்பிட்டு உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கணும். உங்களுக்கு ஒரு பிணியா இருக்கலாம், கால் கை இருக்கலாம், கண்ணு தெரியாம இருக்கலாம், உடம்பு கொடிச்சலா இருக்கலாம், எந்த நோய் நொடி இல்லாமல் என்னுடைய ஆற்றலோ எங்க அண்ணனுடைய ஆற்றலோ இல்லை. எதுக்கு இங்க போடுறேன்னா, வள்ளல் பெருமான் ஒளி தேகமாக மாறிவிட்டார். மாறி இங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க எல்லாம் தியானம் பண்றீங்களோ பண்ணலையோ தெரியாது, ஆனால் பெருமானார் வாழக்கூடிய மண்ணுல வாழ்ந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல 8 கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த 8 பேரு கோடி பேர்ல எல்லாருக்கும் எப்படி வாய்ப்பு கிடைக்குதா, அது மாதிரி உங்களுக்கு மேட்டு குப்பத்துல சித்தி வளாகத்துல வள்ளல் பெருமானுடைய
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை
நடமாடும்
அருட்பெரும் ஜோதி.
இந்த தெய்வங்களுக்கு எல்லாம் சாந்தி அடையாது, அது நாலைந்து தலைமுறையாய் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே வள்ளல் பெருமான் கருணையோடு இந்த உணவை நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு இதை வேஸ்ட் பண்ணாம, உணவை யார் ஒருவர் உணவை விரயம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அதிகப்படியான பாவம் வந்து சேரும். வள்ளல் பெருமான் மீது ஆணை. இந்த உணவை வேஸ்ட் பண்ணாம உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நீங்க கொடுக்கணும். உணவை தயவு செய்து விரயம் செய்யக்கூடாது, கீழே கொட்டக்கூடாது, நல்லா இல்லைன்னு பண்ண முடியாது. உடல் உபாயத்திலையும் இன்னைக்கு அவர் தன்னுடைய உடலையே வருத்தி கொண்டு ஊசி போட்டுக்கிட்டு இந்த உணவை செஞ்சிருக்கிறார். அதனால உங்க மேல ஒவ்வொருத்தர் மேலையும் அன்பும் கருணையும் இருக்கிறார். டெய்லி போடணும்னு நினைக்கிறார். அதற்கு போடுவதற்கு வள்ளல் பெருமான் ஆதரவு கொடுக்கணும். இங்க இருக்கிறவங்க எல்லாம் பத்தி என்கிட்ட சொல்லுவார். நான் சென்னையிலிருந்து வரேன், வழக்கறிஞரா இருக்கிறேன், ஏமாத்தி கேஸ் சம்பாரிச்சு வரல. என்னுடைய வழக்குல இருந்து நானே நடத்தி நானே வெற்றி பெற்று இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் உணவு போடணும் என்ற உயர்ந்த நோக்கோடு தான் இதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் பணியை. ஆகவே இந்த உணவை விரயம் செய்யாதீங்க. உங்கள் மீது அன்பு கொண்ட அன்பு சகோதரர் திரு மோகன் அவர்களும் அவருக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய பரிமாற வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களையும் அருட்பேராற்றல் கருணையினால உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் மினியோடி பெற்று நீங்கள் வாழணும் என்று இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள் எல்லோரையும் எண்ணி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துற. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வாழ்த்து அலையாக உங்கள் அனைவருக்கும் தெரிவிக்கிற நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வரும், வரும், வரும்.
கொஞ்சம்.
எதுவும் பண்ணாதீங்க, போதுமா?
தட்டு தட்டு தராங்க.
போதுமா? பார்த்து, பார்த்து. பார்த்து, சூடா இருக்கு. உங்களுக்கு பெரிய தட்டு போட்டு தான் போடணும். ஆனா
டம்பர் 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 வாங்க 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 வாங்க.
அதுக்கு செலவாகும். சரி, எல்லாருக்கும் கொடுக்கணும், உணவு கொடுக்கணும்.
தட்டு அங்க தராங்களா? நான் வாங்கிட்டு வாங்கியிருக்கேன். அங்க வாங்கிட்டு வாங்க.
வரிசையில நிக்கணும்.
சரி.
முறையற்ற
தட்டு இங்க அங்க பாருங்க, அங்க தராங்க.
எல்லாருக்கும் கிடைக்கும்.
தெரியுதா மோகன்?